இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் செவனில் இருக்க புதுமை விளக்கு அப்படின்ற கவிதை பேர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ புதுமை விளக்கு இதில் வந்து மொத்தம் ரெண்டு பாடல் இருக்குது. ரெண்டு பாடலில் வந்து ரெண்டு ஆசிரியர்கள் எழுதியிருப்பாங்க. அதாவது பன்னிரெண்டு ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ரெண்டு பேரான பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வார்களும் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம நுழையும் முன் பகுதியை பார்த்தலாம். ஏன்னா எல்லா விஷயங்களும் சின்ன சின்ன டீட்டெயிலிங்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். எக்ஸாம்ஸில் வந்து உங்களுக்கு ஒன் மார்க் கொஷின்ஸ் எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ உள்ள தூய்மையோட ஒரு நல்ல நெறியில நடக்கிறதான் சான்றோர்களோட இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க இல்லையா, இறை வழிபாட்டில் வந்து அவங்க நிறைய ஃபாலோஸ் சடங்குகள் எல்லாமே வந்து பின்பற்றுவாங்க. அந்த சடங்குகளை விட அவங்க உள்ள தூய்மையாக இருக்கணும். இப்போ ஒருத்தவங்க உட்காந்து சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சாமி கும்பிடுறவங்க ரொம்ப மனசு தூய்மையோட கும்பிடணும். எந்த ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுக்க வச்சுட்டு எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் வச்சுட்டு சாமி கும்பிட்டா எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது இல்லையா? ஸோ சான்றோர்களோட இயல்பு என்ன அப்படின்னா, இறை வழிபாட்டுல சடங்குகளை பின்பற்றதை விட அந்த இறை வழிபாட்டுல மனசு தூய்மையா வந்து அவங்க இறைவனை வந்து வணங்கணும் அப்படின்றதான் முழுசா நம்புவாங்களாம். சரியா? அவங்களுக்கு வந்து இயற்கையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த உள்ள தூய்மையும் அன்பும் தான் ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதை தான் ஒரு சான்றோர்கள் வந்து பாடலாக பாடியிருக்காங்க பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வார்களும். இதுல வந்து முதல் பாடல் வந்து நமக்கு வந்து மனப்பாட பகுதியாக வந்துடும். ஸோ நான் வந்து படிக்கிறேன். பொதுவாகவே நம்ம வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அகல் விளக்கோ இல்லைன்னா காமாட்சி விளக்கோ ஏதோ ஒரு டைப் ஆஃப் விளக்கு வந்து எடுத்துப்போம். ஓகே, அந்த விளக்குக்குள்ள சில பேர் நெய் ஊற்றுவாங்க, சில பேர் எண்ணெய் ஊற்றுவாங்க. ஸோ இதை மாதிரி நெய்யோ எண்ணெயோ ஊற்றிட்டு அதில் வந்து திரியை வந்து போடுவாங்க இல்லையா? ஸோ திரியை போட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை கொளுத்திட்டு பற்ற வச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. இதை தான் வந்து பொதுவாகவே விளக்கு ஏற்றி கும்பிடுற ப்ராசஸ். ஸோ இம்ம நம்ம பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் வந்து திருமாலை வந்து வணங்கக்கூடியவங்க. சரியா? திருமாலை வந்து இவங்க எப்படி வணங்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த விளக்குக்கு பதிலாக அவங்க என்ன கம்பேர் பண்ணுறாங்க, இந்த நெய்யோ எண்ணெய்க்கு பதிலாக அவங்க எதை வந்து இது பண்ணுறாங்க, திரிக்கு பதிலாக என்ன வைக்கிறாங்க, ஒரு கம்பேரைசேஷனில் தான் இந்த ரெண்டு போயமே இருக்கும். சரியா? கவிதையுமே இருக்கும். இப்போ முதல் கவிதை வந்து நான் படிக்கிறேன், பொய்கை ஆழ்வாரோடது. vaiyam thagaliya varkadale நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் அழியான் அடிக்கே சூடினேன் சொல் மாலை இடராழி நீங்கவே என்று. ஸோ இது வந்து மனப்பாட பகுதி. இங்க வையம் அப்படின்றது உலகம் நடத்தும். தகலியா அப்படின்னா அகல் விளக்கு, நம்ம அகல் விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அகல் விளக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம பொய்கை ஆழ்வார் என்ன சொல்றாரு, இவரை பொறுத்த வரைக்கும் எப்படி திருமாலை வந்து வணங்குவாரு அப்படின்னா, இந்த உலகம்தான் இவருக்கு வந்து அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல ஊற்றக்கூடிய நெய் வந்து பாற்கடல். திருமால் வந்து எங்க இருக்காரு, பாற்கடல்ல தான் இருக்காரு அப்படின்ற ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த உலகத்தை வந்து அகல் விளக்காகவும் இந்த பாற்கடலை வந்து நெய்யாகவும் நினச்சிட்டு இந்த கதிரவனோட சுடர் இருக்கும் இல்லையா, பிரகாசம் இருக்கும் இல்லையா, இதை தான் வந்து அதில் போடக்கூடிய திரி திரியா பிரகாசமாக வந்து நினச்சிட்டு அவருக்கு வந்து ஒரு சொல் மாலை சூட்டுறாராம். சொல் மாலைனா பாடல் படிக்கிறார் இல்லையா, இந்த பாமாலை சொல் மாலை இருக்குல்ல, இந்த சொல்லால் ஆனக்கூடிய மாலையை வந்து சூட்டுறேன் நான் அவரோட திருவடிகள்னா பாதம்னு அர்த்தம். சரி, அவரோட சிவந்த திருவடிகளை வணங்கி என்னோட துன்ப கடல், துன்பம்னா அவர் மனசுல இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள், எல்லாருக்கும் எல்லா துன்பமும் இருக்கும், எல்லாருமே சந்தோஷமாலாம் இருக்க முடியாது, ஏதோ ஒரு கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் பொய்கை ஆழ்வாரோட துன்பம் வந்து நீங்கணும் அப்படின்ட்டுன்னு தன்னோட இறைவனாகிய திருமாலை வந்து வேண்டிக்கிறாரு. ஸோ இதுதான் அந்த பாடலை வந்து சொல்ல வராங்க. vaiyam thagaliya varkadale நெய்யாக, சரியா, வையம்னா இந்த உலகத்தை வந்து ஒரு அகல் விளக்கா நினைச்சுக்கிட்டு, வார்க்கடலே நெய்யாக இந்த கடலை வந்து நெய்யா நினைச்சுக்கிட்டு, வெப்ப கதிரோன் விளக்காக, அது பிரகாசம் நெருப்பு வரும் இல்லையா, அதை வந்து இந்த கதிரவனோட பிரகாசத்தை வந்து விளக்கா நினைச்சுக்கிட்டு, செய்ய சுடர் அழியேன் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை, நான் வந்து இதுல இடக்கூடிய சுடரால நான் வந்து உங்களை வந்து சாமி கும்பிடுறேன், என்னோட சொல் மாலை போட்டு சாமி கும்பிடுறேன். எதுக்காக? இடரடி நீங்கவே என்று. இடர் அப்படிங்கிறது அவருக்கு உண்டாகக்கூடிய இந்த துன்பங்கள், மன துன்பங்கள் வந்து அழியணும் நீங்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நான் உங்களை வந்து வணங்குறேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாடல். ஸோ நல்லா இருக்கா? புரிஞ்சுதா? இப்போ வந்து இவரை பத்தின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பை பார்த்தலாம். இவர் வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்க திருவருட்கா அப்படின்ற ஊர்ல வந்து பிறந்தாரு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இருக்கக்கூடிய முதல் அந்தாதி வந்து இவர் பாடிய பாட்டு தான். அதுதான் நமக்கு இப்போ இந்த vaiyam thagaliya varkadale நெய்யாக இந்த பாட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மனப்பாட பாட்டு பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்ததா வந்து பூதத்தாழ்வார் அவங்களோட நாலாயிர திவ திவ்ய பிரபந்தத்துல இருக்கக்கூடிய ரெண்டாவது அந்தாதி வந்து பார்த்துடலாம். இது வந்து மனப்பாட பகுதி கிடையாது, இருந்தாலும் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து இதுல இருந்து கொஷின்ஸ் வந்து வரும். நான் வந்து படிக்கிறேன். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்பு உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாராயணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அதாவது பூதத்தாழ்வார்கள் வந்து ஞானத்தமிழ் பயின்றிருக்காங்க, அதை தான் நாலாவது லைன்ல சொல்லியிருக்காங்க. சரியா? ஞானத்தமிழ் புரிந்த நானா, ஞானத்தமிழ் கத்துக்கிட்ட நான் வந்து என்னோட அன்பை வந்து அகல் விளக்காகவும், அன்பே தகலியானா என்னது, தகலினா நான் அகல் விளக்குன்னு சொல்லியிருக்கேன். என்னோட அன்பை வந்து விளக்கா நினச்சிக்கிட்டு எனக்கு வந்து திருமாலை வணங்குறதுக்கு நிறைய ஆர்வம் இருக்கு, தமிழ் மேல நிறைய ஆர்வம் இருக்கு. இந்த மாதிரி என்னோட ஆர்வத்தை வந்து நெய்யாகவும் இன்புருகு சிந்தை இடுத்திரியா, நான் வந்து என்னோட மனசு என்னோட மனசு எப்படிப்பட்டது? இனிமையால உருகக்கூடிய என்னோட மனசை வந்து அதில் இடக்கூடிய அதில் போடக்கூடிய திரியாகவும் நினச்சிக்கிட்டு நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன். நான் என்னோட நல்ல மனசோட மனசு உருகி இந்த மாதிரி ஒரு ஞான சுடரான ஒரு விளக்கை வந்து ஏற்றினேன். யாருக்காக? அவங்க வணங்கக்கூடிய நாராயணனுக்காக. திருமால்னா நாராயணன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவங்க வணங்கக்கூடிய நாராயணனுக்காக ஞானத்தமிழ் புரிந்த நான், ஞானத்தமிழ் கற்றுக்கிட்ட நான் நான் இப்படிலாம் வந்து திருமாலை வந்து வணங்குறேன்னு சொல்கிறேன். சரியா? ஸோ இதுதான் வந்து ரெண்டு டிஃப்ரென்சியேஷன், பூதத்தாழ்வார் அவர்களை வந்து பாடினதுக்கும் நம்ம பொய்கையாழ்வார் பாடினவங்களுக்கும். இப்போ வந்து பூதத்தாழ்வார் இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பை வந்து பார்த்துடலாம். பூதத்தாழ்வார் இவங்க வந்து சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாமல்லபுரம், மகாபலிபுரம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அங்கே தான் வந்து பிறக்கிறாரு. இவர் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ரெண்டாவது திருவந்தாதியை வந்து இவர் தான் வந்து இயற்றினாரு. அதுதான் நமக்கு இப்போ இந்த பாடப்பகுதியாகவும் கொடுத்துருக்காங்க. அன்பே தகலியா ஆர்வமே மெய்யாக அப்படின்ற மாதிரி இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் பார்க்கலாம். இந்த திருமாலைனா இந்த நாராயணர் இருக்காங்களே, இவங்களை போற்றி பாடக்கூடியவங்கள் வந்து பனிரெண்டு ஆழ்வார்கள். இதுல வந்து இப்போ நம்ம பார்த்தது வந்து ரெண்டு பேர், பூதத்தாழ்வார், பொய்கையாழ்வார். சரியா? இவங்கள ரெண்டு பேரையும் போக வந்து பேயாழ்வார், இவங்க இவங்க மூணு பேரையும் தான் வந்து முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா முதல் முதல்ல நம்மளோட நாராயணருக்கு வந்து பாடல் பாடியவங்க இவங்க தான். இவங்கள பின்பற்றி தான் வந்து மற்ற ஆழ்வார்கள் எல்லாமே வந்தாங்க. அதனால பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க மூவருமே யாரு? முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பாடின பாடல்களோட தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதில் வந்து தொகுத்தவர் யாருன்னு பார்த்தா ஞானமுனி. ஸோ இப்போ நான் சொன்ன விதம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு என்ன ஹாப்பி நியூஸ் அப்படின்னா, நம்மளோட ஃபேமிலி இப்போது வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. So twenty five thousand so twenty five K subscriber வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து நன்றி. அண்ட் இந்த வீடியோ நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க போறீங்கன்னு தெரில, அப்போ வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து இது பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் கே வந்து அவங்களுக்கு ரீச் ஆயிருக்கு. ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதல் என்னோட வெற்றியாக வந்து நான் வந்து நினைக்கிறேன். So thank you so much. So உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்டில் வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. Thank you.